எவ்வளோன்னு கேட்டோம்னா 4,76,554 வருஷங்கள் இந்த கலியுகத்துக்கு சுவாமி கொடுத்துருக்காரு. இந்த கலியுகத்துல இன்னைக்கு நமக்கு கணக்குல தெரிஞ்சு 5000 6000 வருஷங்கள் தான் முடிஞ்சிருக்கு. 4,50,564 வருஷங்கள்ல இன்னைக்கு நமக்கு முடிஞ்சிருக்கிறது வெறும் 5000ல இருந்து 6000 வருஷங்கள் தான் முடிஞ்சிருக்கு. அப்படி ஒவ்வொரு யுகம், இந்த ஒவ்வொரு 4 யுகங்களினுடைய அழிவுன்னு ஒண்ணு வரும். அழிவு அப்படின்னா என்னன்னா அதுக்கு சம்ஸ்கிருதத்துல பிரளயம்னு பேரு. அப்படி பிரளயம் வருது. எதனால பிரளயம், அழிவு எதால ஏற்படும் அப்படின்னா இந்த பூமிக்கு ஜலத்தினால தான் அழிவு, தண்ணீரினால தான் இந்த பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய நீரினால தான் இந்த பூமிக்கு பூரணமான அழிவு கிடைக்கும். ஒவ்வொரு யுகங்கள் முடியும் போதும் அழிவு வருமா அப்படின்னா வராது. கிருதயுகங்கள் முடிஞ்சு திரேதாயுகம் ஆரம்பிக்கும் போது கிருதயுகத்துல இருக்கிறதுல ஒரு 10% அழிவுகள் ஏற்படும். கிருதயுகத்துல என்ன நடந்ததுங்கிறத நம்ம மறந்துருப்போம். அந்த கிருதயுகம் முடிஞ்சு திரேதாயுகம் ஆரம்பிக்கிற காலத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம மறந்துடுவோம். அதே மாதிரி திரேதாயுகத்துலதான் ராமாயணம் நடந்ததுன்னு இன்னைக்கு நம்மளுடைய இதிகாச வேதங்கள்லாம் சொல்றது. ராமாயணம் நடந்த காலம் திரேதாயுகம். திரேதாயுகம் முடிஞ்சு துவாபர யுகம் பிறக்கும் போது ஒரு 30% சதவீதத்துல அழிவானது ஏற்படும். இந்த 30% அழிவு முடிஞ்சு திரேதாயுகத்துல என்ன நடந்ததுங்கிறது துவாபர யுகத்துல யாருக்கும் தெரியாது. அடுத்தபடியா துவாபர யுகமானது தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். துவாபர யுகத்துல ஒரு 50% அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது விதி. 50% அழிவு ஏற்பட்டு துவாபர யுகத்துல என்ன நடந்ததுங்கிறது இன்னைக்கு நமக்கு கலியுகத்துல தெரியாது. கலியுகம் முடியும் போது மட்டும் எல்லாத்துலயும் 10-10% கூட்டிகிட்டே வந்தது. கலியுகத்துக்கு ஒரு 60-70 வருமானா கலியுகத்துக்கு 100% அழிவு தான். கலியுகம் முடியும் போது 100% பூமி அழிஞ்சு மீண்டும் சுவாமி சிருஷ்டி தான் பண்ணுவார். இப்படி சிருஷ்டி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி வந்த யுகங்கள்ல இந்த 4 யுகம் முடிஞ்சு மறுபடியும் கலியுகத்தினுடைய கடைசி காலங்கள் போயிட்டு இருக்கு. கலியுகம் முடிய போற காலத்துல பிரளயம்னு சொல்லக்கூடிய அழிவானது ஏற்படுறது. அப்படி ஏற்பட்டு அழி கொஞ்சம் கொஞ்சமா பூமி அழிய ஆரம்பிச்சுட்டே வரும்போது கைலாயத்துல பரமேஸ்வரன் என்ன பண்றாருன்னா மறுபடியும் இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் சிருஷ்டிக்கணும் அப்படிங்கிறதுனால இருக்கக்கூடிய அணு உயிர் அணுக்கள், இன்னைக்கு நம்ம சொல்றோம் ஒரு இதுக்கு உயிர் அணுக்கள் இருக்குன்னு, நம்மள ஆரம்பிச்சு செடியில ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் உயிர் அணுவா யார் இருக்கான்னா சுவாமி தான் இருக்கார். அணுவிற்கு அணுவாயின்னு மாணிக்கவாசகர் சொல்றார் சுவாமி. அப்படிப்பட்ட அந்த அணுக்களா இருக்கக்கூடிய உயிர் பிந்துக்கள், உயிர் ஜீவன்கள் எல்லாம் சுவாமியை ஒண்ணு சேர்த்து கைலாயத்துல சுவாமி தான் கையாலேயே ஒரு கலசத்துக்குள்ள எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறார். இன்னைக்கு ஒரு கலசம்னா எப்படி நம்ம நூல் சுத்தி ஜலம் பிடிச்சி மாயில வச்சு